காப்பி கிளீன் பண்ணு. ஏன் நிக்கிறாங்க அவங்களா?
சும்மா வரவங்களாம் மொத்த பேர் அடிச்சுக்கிறேன். பேஜாய் சாக மாட்டான், ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா செத்துருவோம்.
இந்த தம்பி அங்க நிக்கிறான், உட்கார சொல்லு.
ஏன் நினைக்கிறீங்க?
பட்டுன்னு உட்காரு.
சார் மாரியாத்தா இந்தியன் பேங்க் மேனேஜர் பேசுறேன் சார்.
மாரியாத்தா எப்படா இந்தியன் பேங்க் ஓபன் பண்ணா?
அவ இந்தியன் பேங்க் ஓபன் பண்ணி கொடுத்துட்டு கோயிலில் போகாந்துங்கண்ணா.
அப்படியா?
ஆமா சார்.
நீங்க யாரு?
Sir bank manager.
Bank மேனேஜரா?
ஆமா ஆமா.
மேனேஜரா? தொண்டை கட்டி இருக்கா?
ரெண்டு வாரமா அப்படிதான் சார் இருக்கு.
தொண்டை கட்டினா பேதி ஆகுதா?
தொண்டை கட்டினா பேஜ் ஆகும்.
பேதி ஆனா தொண்டை கட்டுதா?
ஆமா.
அதே ப்ராப்ளம் எனக்கு இருக்குது, ஒண்ணும் பண்ண முடியாது.
அப்படியா சார்? லோன் போட்டிருந்தீங்களே கரூர் கரூர் பார் வாங்குறதுக்கு சாங்ஷன் ஆயிடுச்சு.
லோன் சாங்ஷன் ஆயிடுச்சா? ஆமா. அப்படியா?
ஆமா.
செக்கா கேஷா?
ஆ கேஷை தரேன்.
கேஷா?
எல்லாம் ரெண்டாயிரம் நோட்டை தரேன்.
செல்லாத நோட்டு எடுத்து போய் நாங்க வைக்குவா?
சரி, ஆயிரம் நோட்டு.
ஐநூறு ரூபா நோட்டை கொடுங்க.
அப்படியா?
ஆமா.
சரி வாங்க, அந்த மைக் அங்கே வச்சுட்டு வாங்க.
தரீங்களா? ஏன்
ஐயோ, அதை எடுத்துட்டு வந்தா எங்க சிஓ சொல்லிட்டாரு, மைக் வச்சுக்கிறவங்களாம் லோன் கொடுக்கக்கூடாது. கோவிந்தசாமி.
இந்த வாரம் அவரு சிவோவா?
ஆமா
மைக் வச்சுட்டு வரவா?
ஆமா.
ரைட்.
என்ன கோவிந்தசாமி?
பேங்க் ரூல்ஸ் எல்லாம் மாற்றக்கூடாது நம்ம.
யார்
காலையில செத்துருடா நீ.
யாரு? டேய்
தம்பி குறுக்கு நெடுக்க வரக்கூடாது. பூச்சிக்காரன் வந்துக்கிறான், போ பாரு. மிரட்டு போயிட்டாவளு பாரு. அடிக்க மாட்டான் சொல்லு. எப்பனா அடிச்சுக்கிறேன் உன்ன? நான் ஒரு பயப்படுவியா?
டேய், உலகாலும் நாயகி தெல்லி நிக்கிற பண்றா.
எங்க நிக்கிறான்?
தெரு கோடி நிக்கிறாடா, தெரு கோடி நிக்கிறா.
உலகால நாயகி செல்லி நிற்பதோ தெருக்கோடி.
ஆமா.
மாவனே நீ போடுற காலைல ஊர் கோடி.
ஏய், சுடுகாடு கடை போக போறேன் நானு.
சுடுகாடு ஏங்க சொல்ற? நுழைவு வாசல்.
ஆஹா.
அரிச்சந்திர அரிச்சந்திர சிலைக்குதே, அந்த சிலையை எடுத்துட்டு உன் சிலையை வைக்க போறோம்.
டேய், நீ உலகத்திற்கே கடவுள் யாரா?
ஆ, கண் கண்ட கடவுளே நீதான். பதவி வரும்போது தான் பணி வரணும். இப்ப கால் ஆட்டுவே, அப்புறமா தோல் ஆட்டுவே.
டேய், புஜம் புஜம்.
அதான் இப்படி பண்ணு. இருக்கிற மை மொத்தத்தையும் நீ ஆயிடுச்சு.
ஏய், உலகாலம் நாய் சிலைகளை தெருக்கோடியில இனி உலகத்திற்கு கடவுள் யாரா?
ஆ, எங்க நிக்கிறோம்? நீங்கதான்.
இந்த சந்திரசேகர் நாயனார்ரா.
கை கட்டு, கை கை கட்டு.
டேய், நான் நினைச்ச அனைத்து செய்து முடிப்பேன் வருங்காலத்துல.
ஆ,
ஆமா, இதெல்லாம் என்ன சாமி இது?
ம், கங்கையம்மன் மாரியம்மன்.
அட வாயிடி, இந்த மாதிரி ஆத்தாளுக்கு கங்கா மாவு என்னாத்துடா வீண் செலவு வேட்டி செலவு பண்ணி வர்றாங்க.
என்னது?
கிராமம் ஃபுல்லா சீரியல் லைட் தேவலோகம் போல காய்ச்சலிக்குதாடி. கட் அவுட்லாம் வச்சுக்கிறாங்க. பாத்திய வாகனத்தை ஏத்தினி வாகனத்தை சாமி ஊர்வலம்.
ஏய்
எதுக்குடா இந்த திருவிழா பண்ணி வர்றாங்க வேலை வெட்டி இல்லாம
ஏய், என்ன லூசா நீ? அவங்க திருவிழா பண்ணலாம், நமக்கு எங்கிருந்து நாடகம் கொடுப்பாங்க? அப்புறம் வீட்டில் உக்காந்துக்கினே இது இது ஆ,
அப்படின்றியா? டேய், உலகத்திற்கே கடவுள் யாரு? இந்த சந்திரசேகர் நயினாரு.
வெறும் கை தான் நக்கன்னு என்ன அதான் சொன்னுங்க.
டேய், வேற என்ன சொன்ன?
அது சிலுமிச்ச சும்மா இருக்காது.
எங்க வீட்டில் தேன் இருக்கிறது, நான் தேன்.
ஆமா, நீ எப்படின்னா நைக்குங்கடை என்னன்னு ஏன் என்ன உன் போராட்டம்?
உனக்கு டேய் அப்படி
உங்க வீட்டுல தேனுக்குது, ரமேஷன் வீட்டு பானுக்குது.
ஆ வாங்க, என்னப்பா புதுசாக கண்டுபிடிங்க?
டேய் யார் அந்த பானு?
கம்னு இருப்பா. ம் ஆ
பால்.
விளக்கேத்தாத விட மாட்டேன் நீ.
விஸ்வத பானு
ஆ விஸ்வத்துப்பான் யார் அது?
சொல்றேன்.
ஆ ஓ
டேய் மாட்டும் வருங்காலத்தில் என்ன சாதனை புரிய போறேன் தெரியுமா?
என்னங்க?
டேய் சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி இந்த மாதங்கள்லாம் வந்து பார்த்தோன்னா வெயில் காயும்.
ஏய் ஆமா, ஆ ஆ வெயில் காயும்.
ஆமா.
ஆ
டேய் சித்திரையில பாதி, வைகாசில பாதி, கத்திரி வெயில காய வைக்க போறேன்.
ஆ
அது மட்டும் கிடையாது, கார்த்திகை, மாரிகை, தை, மாசி இந்த மாதங்கள்லாம் பனி போய் வைக்க போறேன்.
உங்க சக்தியால சாமி எவ்வளோ துப்பாக்குறலாம் பார்த்துக்கிறேன்.
ஏன் சக்தியால?
ஆனா உன்ன மாதிரி ஒரு பீலா மாஸ்டர் நான் இது வரையும் பார்க்கலடா.
ஏண்டா?
அந்தந்த மாசத்துல அது எது காயதான் செய்யும் பேயதான் செய்யும். இதுதான் புதுசா கட் ஏய் புதுசா கண்டுபிடிக்கிற மாதிரி சொல்லிக்கிற.
டேய் டேய் உலகத்தை கடவுள் யாரு?
அந்தந்த மாசத்துல அது எது நடக்குதுங்க. ஆ ஆ நைனார் துப்புல வரும் துப்புல.
நயனாரா? இந்த சந்திரசேகர நயினார். செல்லு என்னது மழையா?
ஆ என்ன ஆ நீ ஆ
டேய் நான் நினைச்சா மழையே பெய்ய வைப்பேன். நான் அப்பயே பெய்வேன். ம்
சாமி ஒரு அரை வாட்டர் கண்டுப்பாயா பேயிருங்க.
யாரு? டேய் யாராவா?
என்ன மழை தான் பேச சொல்லுங்க.
மழைடா. டேய் நம்ம கிராமத்தில் இன்னைக்கு மழை வரக்கூடிய நேரம்.
ஆ ஆ ஐயா ஆ நாடகம் கட்டுடுமே.
ஆமாண்டா, ஊர்ல கால் எடுத்து வச்சு பார்த்தேன், ஞானத்தால் விட்டு நோக்கி பார்த்தேன். மழை பத்து மணிக்கெல்லாம் மழை ஸ்டார்ட்.
ஆ ஆ ஆ ஆ பத்து மணிக்கு
ஆனா நான் கட்டு கட்டிட்டேன். ஏன்னா நம்ம கிராமத்துல சிறப்பா நாடகம் நடத்திட்டு அம்போகம் வாங்கிக்கணும் வீட்டுக்கு போனாதான் நமக்கு மன திருப்தியா இருக்கும்.
ம் பத்து மணிக்கெல்லாம் கட்டு கட்டு.
ஆ
பத்து அஞ்சு வரலும் வாயை பழந்து தூங்கி அந்த என் பொண்ணு பாருங்க. சொல்லு
இந்த இந்த சந்திரசேகர் நாயனார் வார்த்தையை கேட்டு அங்கிருந்து ஓடியாடியோ ஓடியாரா ஆட்டிங்க மகளை.
உடனே
இல்ல வா, இல்ல கொஞ்சம் வா வா.
ஓடு.
வீடியோ வரைக்கும் சொன்னாங்கல்ல, வீரமான ஆளு. யார் மேல வந்து சாமி?
இதோ இருக்காங்க, இதோ இருக்காங்க.
எங்க இருந்தாலும் முடிச்சுக்கலாம் பாத்து.
யார் மேல வந்துங்க கேக்குற? வேணுன்னு ஓடிவிட்டா இப்ப யார் மேல வந்துன்னு கேக்குற?
ஏய், சாமி வருது போடுற நேரம்.
ஏ புடிப்பா புடிப்பா. ஐயோ ஐயோ, இது வேன். ஐயோ.
ஓரம் ஓரம் ஓரமா என்ன நடக்குதுங்க?
அவங்க ஆட்டம் ஆடணும், டைம் பார்க்காத. நீ கிளம்பு எங்கனா போங்க. அப்படி எங்கனா
கொஞ்ச நேரம் போய் உட்காருமா, போம்மா.
அவங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆகுது பாரு. இந்தாம்மா, குடி வந்தா.
கோவிந்தா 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 அண்ணா கோவிந்தா கோவிந்தா
இந்தாம்மா சாப்பிடுமா. பத்து மணிலேருந்து ஜாட்டியை தச்சுக்கிறாம்மா உங்க அம்மா தாலி இறக்கும். தண்ணி சாப்பிட்டு அவனை வாயில போட்டுக்கோ, வாயில போட்டுக்கோ.
ஏய்
ஏன் என்ன வாங்க சொல்றேன்? என்ன
ஏன்?
சும்மா எரியிற வீட்டுல நீ வேற எண்ணெய் ஊற்றி போதுமா தாயே, அம்மா தாயே, என்னை மட்டும் காப்பாத்துமா, என்னை மட்டும் காப்பாத்து. பூவரசு எப்படின்னா போய் மரம் போய் வரட்டுமாம்மா.
பொண்ணு வரைக்கும் காப்பாத்தினா போதுமா?
ஏன்டாடி எஜமா சொல்லுகிறேன், நான் வரக்கூடிய என்னடா ஒரு சொம்பு தண்ணி குடிக்க ஆளு கிடையாது. அவன் இல்லாத வெட்டி மலைகிட்டானு
ஏங்க தெய்வம் மூச்சு வாங்கிட்டு தான் தண்ணி கொடுத்தேன்.
இவனை சொல்லி தவறில்லை.
ஆ
உலகால நாயகன், உலகால நாயகன் பாமர மக்களுக்கெல்லாம் தெய்வம் உலகக்கூடியவர். நம்ம எல்மால் வார்த்தையை கேட்டு ஓடுனா ஓடா ஒடியானா ஒடியானாலு அப்படின்னு பாவப்பட்டு பரிதாபப்பட்டு நீ தண்ணி கொடுத்த.
ஆமா, வானான்னு சொல்லியிருக்கணும்,
அவன் என்ன சொல்லிருக்க வேண்டாம் எஜமானக்காரி சந்திரசேகர் நாயனார் வார்த்தையை கேட்ட பிறகுதான் நான் தண்ணி குடிப்பது சொல்லவா சொல்லக்கூடாதா?
சொல்லியிருக்கணும், சொல்லியிருக்கணும்.
சொல்லணுமா சொல்லக்கூடாதா? தண்ணி கொடுத்தா குடிப்பா, தண்ணி கொடுத்தா குடிப்பா, தண்ணி கொடுத்தா
கோவிந்தா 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 அண்ணா.
தண்ணி கொடுத்தா குடிப்ப.
ஏமா செருப்பு போடக்கூடாதுமா?
ஆமா கத்திரிக்க குடியார நாய்களே நாய்களே
மகாபிரபு நீங்க இங்க இருக்கீங்களா? போயிட்டு வச்சா போதும், நான் தாக்கா இருக்கிறாங்கன்னா பிளாக்ல வாங்கி கொடு, பிளாக்ல வாங்கி கொடு. அது
ஆரம்பிச்சு
பாரு பேத்தி பாத்தியா என்ன பாசம் பாத்தியா?
டேய் வேலை செய்யுடா, வேலை செய்யுடா, டேய் வேலை செய்யுடா.
ஆமாண்டா, வாழ பிளாக்லயே வாங்க கூடாதுடா.
ஏண்டா யாவா எங்கடா அவன்?
இருநூத்தி முப்பது ரூபான்றாங்க ஆபரேட்டர்.
எங்க வாங்குறான் அவன்? அப்படியா? ஏய் வேலை செய்யுடா.
அவனை தான் கரண்ட் வச்சு சாவடிக்கணும்.
பகலாம எங்கடா தெரு தெருவா சுத்துறான்டா, அப்புறம் வந்து இங்க தூங்கிறான்டா.
அதுவும் வேன்ல ஏறி என் பக்கத்துல உட்காந்துட்டா ஆ ஆம்பளை பாரு என்ன வேணும், ஆ ஆ நான் போன் பண்ண
எடுத்துக்கிறான் பாரு ஒரு போன. ஏய் மாட்டோம் வேலை செய்யுங்க. ஓடுடா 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 ஓடுடா. ஏய் திலை அனைத்து என்ன சொல்வது தெரியுமா? உன் ஆலயத்திலே பக்தர் கூட்டம் வரும். ஆண் என்று மாறாமல், பெண் என்று மாறாமல், கல் என்று மாறாமல், முள் என்று மாறாமல், தேர் என்று மாறாமல், சகல் என்று மாறாமல், அம்மா தாயே கோவிந்தா கோவிந்தா, ஊரண்டு விரண்டு ஊரண்டு விரண்டு.
கோவிந்தா கோவிந்தா.
கம்முன்னு எட்டி பேசுகிறான் ஏதோ அந்த பொம்பளை தான் எழுத முடியாதுன்னு பாக்குறேன் நான்.
அறிவு இல்லையாடா உனக்கு? என்னடா இதெல்லாம்?
என்ன அவன் தான் முடியாது சொல்றதுல அவன்கிட்ட அப்புறம் பாவம் எத்தனை முறை ஓடி முடியாது.
நானே போய் நேரம் என்னடா டேய், என்ன விளையாட்டு சமாச்சாரமா இது? ஏய், என்ன உன் ஆகி போச்சுன்னு யாரு பதில் சொல்லிட்டா? ஏய் அம்மா, சாமி வந்துட்டு தெரியுமா? அம்மா கோவப்படக்கூடாது, கோவப்படக்கூடாது. Cool cool cool.
முடி முடி பிடிக்காத மூடாவன்.
ஏமா முடி பிடிச்சா ஆத்தா மூடாவறாளா? அம்மா இந்த பாலக முடி மேல வந்து ஆரத்தி யாருமா?
ம் ஈரம் வேணும்டா.
ஈரும் வேணுமா?
முடி மேல ஈருமேன் தான் ஆடும், வேற என்ன ஆடும்?
ஏ அதே கேட்டாங்க.
ம்
சின்னஞ்சிறு பாலக மேல வந்துக்கிறீங்க, பேர் ஊர் கிடையாதா?
அகிலாண்ட ஓடி பெருமாண்ட நாழிகை வழங்க கூடிய சூத்து காட்டு மாதிரியாட்டா.
விளங்கக்கூடிய ஊத்துக்காட்டு மாரியாத்தான் தான் இது, சூத்துக்காட்டு மாரியாத்தெல்லாம் கிடையாது.
நாங்க புது ரகம்.
அப்படியாம்மா? அம்மா தாயே, நீ மட்டும் தான் தனியாக வந்துக்கிறியா?
ம் என் அக்கா தங்கச்சி மொத்தம் ஏழு பேரு.
ஏழு பேருன்ற ஒரு ஆள் தான் வந்துக்கிற, மீதி ஆறு பேர் எங்க?
தலைவிடு கணி நன்னோட போகிறாளுங்க.
ஏன் ஆளு பத்தா குறையா?
பாதி பேர் கம்பெனியார் வாரி முறான், பாதி பேர் ஏரி வேலைக்கு போடுறாங்க.
சரியே, அக்கா தங்கச்சிக்கு நீங்க இறங்கிட்டுக்கா.
நாங்கள் இறங்கிட்டோம். அதனால ம்
அம்மா தாயே வந்தது சந்தோஷம். போட்ட பூஜைலாம் எருவுதானா? என்னப்பா ஆத்தா ஐயூரா?
எனக்கு பெரிய குறைய வச்சிட்டீங்கடா கம்யூனிட்டியா குறைடா.
குறை வைக்கலம்மா, சிக்கன் தான் வச்சாங்கம்மா. ஓ குறையா?
ஆமாண்டா.
என்னம்மா குறை?
ஏய் இது என்ன வருஷம்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்குது.
ஆமா, யாரை மாத்தணுன்ற?
இனிமே பழமைகள்லாம் மாற்றணும்டா. டேய் ஆளே இல்லைடா, பழமைகளை மாற்றணும்.
எப்படி?
வருஷம் ஃபுல்லாக கூழ் ஊற்றிங்கிறீங்க.
ஆமா,
ஒரு வருஷம் மாற்றி ஒரு சிக்கன் ரைஸ், ஒரு எக் ரைஸ், ஒரு இட்லி, வடை, பூரி, பொங்கல் அந்த மாதிரி ஐட்டமாக போடுங்கடா.
ம், பழமையெல்லாம் மாத்தணுன்றிய, வாயால சாப்பிட்டு பதிலா
பின்னால் துண்ணுவாங்கன்றியா?
ஸ்பூன்ல சாப்பிடுவேன்னு கேட்டேன்.
கையில் அடிப்பட்டா ஸ்பூனில் தான் சாப்பிட முடியும்.
ஆத்தா கூட சிக்கன் ரைஸ் கேட்கறாளா?
ம் இதில் வேற பாரு, கூழ் ஊற்றுனா பரவாயில்ல, படி தயிர் ஊற்றிடுறீங்க, வெங்காயத்தை அஞ்சு போட்டுறீங்க.
ஆ,
ஆத்தாளி சளி கிளி பிடிச்சிச்சுன்னா ஹாஸ்பிட்டல் போய் நான் ஊசி போட்டுன்னு வந்தடா உக்காரது. நான்
அதுக்குன்னு ஆக்சன் ஃபைவ் ஹண்ட்ரட் மாத்திரை வைக்க சொல்றியா?
போய்கிட்டு வைக்கிறல்ல, பக்கத்தில் ஒன்று வச்சுக்கோ, போட்டுன்னு கம்முன்னு உக்காடுறேன்.
ஆத்தா இது மாதிரிலாம் பேசக்கூடாதும்மா.
ம்
வருடத்துக்கு ஒரு முறை கோயிலேருந்து வெளியே கொண்டு வந்து பூவால கரக செஞ்சு ரதத்தில் அமர வச்சு வீதி வீதியா வளம் வர்றமாமா.
வளம் வரலடா, அவன் அவன் ஜவுக்குறதுக்கு பரபரான்னு இழுத்து மாறீங்க, பரபரான்னு இழுத்துன்னு வரீங்க.
ஆ வரபராண்ணா.
இப்போ சைடில் முருங்கை மரங்க தான், முள்ளுவலி மரங்க தானே பார்க்குறீங்க.
ஆ
மூஞ்சி ஃபுல்லாக வார வாரா வாருதுடா அப்பாய்.
ஆறு வாரம் ஆயிடுச்சுடா.
இதெல்லாம் வேற பாரு, வீட்டு வீட்டுக்கு நிக்கலாம். டேய் மொத்தான ஆயிரம் ரூபா பிரி குத்துறியா? வீட்டானா சாமி நிறுத்துறா.
அதுவும் வாசி பிடிக்க நேரம்.
என் என் வீட்டானா பேண்டாதீங்களா?
ஆ
ஏயா பாய் குடிச்சிட்டு சண்டை போடுங்க, ஏயா குடிக்க குடிக்கிறீங்க.
அதாம்மா எனக்கு தெரியல, வாசி பிடிக்க நேரம் நின்ட்டா சாமி உள்ள போயிடுமா? ஒரு ஒரு நாலு அடி தள்ளி நிற்க கூடாதா?
ம் டேய் நிற்க கூடாது.
ஆ பாரு.
ஆமாம், ஆயிரம் ரூபா குத்துறா கேள்வி பணம் கேட்க மாட்டானா?
ஆ ஆ சரிதான் சரிதாம்மா.
அதனால சொல்கிறேன். அது குடிக்கிறதுக்காக குடிக்கத்தானே காரணம். ஏன் குடிக்கிறான்?
என்னது?
எது குடிக்கிறான்? திருவாச்சேரினா பத்து ஊர் ஜனம் ஆட்டம் பார்க்க வந்துக்குது இன்னைக்கு.
ஏம்மா? ஆ
இன்னைக்கு நம்ம ஊரில் குடிச்சிட்டு அம்மாக்களை மானா நம்ம ஊரை பற்றி கேவலமாக பேச மாட்டான்.
ஆமாம்மா, அந்த ஊர் நாடகத்துக்கு போனால் இந்த மாதிரிலாம் அடிச்சுக்கிறாங்க அப்படின்னு கேவலமாக பேசுவாங்க.
ஆ ம் அப்போ கே கேவலப்படுறது யார்? இந்த ஊர் தான்.
என்ன குடிக்கிறத பற்றி ஆத்தா இவ்வளோ விளக்கமாக பேசுகிறா?
ஏன் தெரியுமா அனுபவம்?
ஆ அனுபவமா?
அவங்க ஊர்ல குடிச்சு சண்டை போடுறவனே அவன் தான்.
ம்
அதுக்கு தான் வேணாம், நான் என் வாயால் சொல்லக்கூடாது, அப்பதான் எழுதுறீங்க.
ம்
வேணாம் அம்மா தாயே.
ம்
ஆ சரி, எந்த வேற குறையும் கிடையாதா?
இனிமே ஊரில் திருவிழா பண்ணா குடிக்காத திருவிழா பண்ணும்.
ஆ சரி. ஆ
குடிக்கிற மாதிரி இருந்தால் நாளைக்கு குடிச்சிட்டு ஆனால் வீந்து கிடக்கும், மூஞ்சி நாய் நக்கியும் கிடக்கட்டும். சரியா?
குடிக்க துட்டு இல்லை உண்டியில் எடுத்துக்கலாமா?
ஏய் ஆத்தா உண்டியலா அதில் போட மட்டும்தான் போடணும், எடுக்கக்கூடாது.
ஓட்டோ உண்டியிலோ? ஆ ஆ சரிம்மா, நீ வந்தது சந்தோஷம்.
இதில் ஒரு கோயில் கட்டுறீங்களா, உள்ளே எல்லாம் பண்ணுறீங்க.
ஆமாம்மா. ஆ
உள்ளே ஒரு ஏசி போட்டுக்கிறியா, ஃபேனை போட்டுக்கிறியா, திடீர்னு அது அந்த கத் இந்த கத்திரி மாதம் வெயிலுடாப்பா, இது கத்திரி வெயில் எப்படி அனலில் உக்காந்து கிடக்குது.
ம் ஃபேன் போட்டுக்கிறேன்,
மூ கல்பூரத்து கொளுத்துறீங்களா, மூஞ்சி ஃபுல்லாக புகை போய் தான் வச்சு தெரியுமா?
அதுதான் ஃபேன் போட்டுக்கிறோம், கடிகாரம் மாட்டி வச்சுக்கிறோம்னா.
ஆ கடிகாரம் மாட்டினு தான் என் டிவி ஒன்று வைக்க வேண்டியது தான். நான் ஆத்தா சீரியல் பார்ப்பேன்ல, சன் டிவி.
ஆ
ஆத்தா கூட போர் அடிச்ச சீரியல் பாக்குறாளா?
பின்ன என்ன பின்ன அங்க கோயில் கட்டி வச்சுக்கிறீங்க, சுத்தி என்ன கட்டி வச்சுக்கிறீங்களா?
ஆ ஆ
பாட்டு ஊறப்பட்டு எலி வருது, ஊறப்பட்ட பாம்பு வருதுடா உள்ள, தெரியுமா?
ஆ அம்மா உலகத்திலே கட்டி காப்பாத்துருவா, அதெல்லாம் போய் இன்னும் என்ன பண்ண போகுது?
அப்படி உக்காந்துங்கிறாங்க நாங்க. ம் பின்ன என்ன பண்ணுது?
ஆ
புரு புரு புருதுடா அந்த எலியா.
அப்படியா?
எவ்வளோ நேரம் உட்காந்துச்சா பொங்க சோறத்தை நாங்கள் வச்சு புரியும், பின்ன எலி வரதான் செய்யும்.
சரிம்மா. ஆ நாளைக்கு எலி குண்டு எத்தாந்து வச்சிரு, நீயே கொவுத்து வச்சு.
ம் ஏய் சந்தோஷம்.
சரியா? அம்மா தாயே வந்தது சந்தோஷமா, எல்லாரையும் நீதாம்மா கட்டி காப்பாத்தணும்.
இந்த இனிமே ஆட்டுக்கோ மாட்டுக்கோ மனுஷாளுக்கோ எந்த குறையும் இல்லாத இந்த ஊரை கட்டி காப்பாத்துறேன் நான்.
ஆ ஆ
ஆமாம். ஏய் நான் மலை ஏறணும், ஏன் இந்த தாங்க முதல்ல
லைட் செட்டுக்காரர் எங்கேயோ எடுத்து போட்டாருமா, எந்த தெருவில் இருக்குதுன்னு தெரியலையே. நீ
திருப்ப என்ன கொடுக்குறா மலை ஏறணும்.
திருப்பாழம் தானே இறங்கி வந்தோன்னா ஐயா வருவார், பெரிய பழமா தருவார்.
ஆ எங்கடா ஐயா?
ஆ வருவார் பாரு, வராரு பாரு.
அம்மா கடவுளே
திருப்பழமா உனக்கு திருப்பழம் எங்கேயோ வச்சுக்கிறான் பையா.
ஏன்டாடி
வா சாமி. ஏ போடுறா
கீழே உட்காரு, மேல
சாமி. சாமி உடம்பு சரியில்லைங்க எனக்கு, மேலே தேய் வந்து
ஏன்டாடி ஏற்கனவே நான் எதுக்கு இவ்வளவு தூரம் வழி சொன்னேன் தெரியுமா?
இது நான் பார்த்து
சாமி ஏன்னா வந்து காலையில் சொல்லும்போது அங்க சாமி வரும்போது வாத்தியாரே சொல்றாரு, இந்த பாகம் வந்து சாமி வருமா, நாம இப்படி ஓடலாமா, அந்த பாகம் வந்து சாமி வருமா, நாம அப்படி ஓடலாமான்னு பார்த்து பார்த்து பயந்து செய்யுந்தா. ஏன்டாடி இந்த முதல்ல சாமி வருமா உள்ள போய் சொல்லிட்டேன், வாத்தியாரே வேணாம் நான் மேடம் மேலே செய்யறேன் காட்சி குட்டி மக்கள்லாம் ஆர்வமாக பார்க்குறாங்க, முத முத வாய்ப்பு கொடுத்துறாங்க, சிறப்பாக நடத்தணும், நீ செய்யற மாதிரியே செய்யடா காட்சின்னு சொன்னாரு.
ஏ முடி பிடிக்காதுடா.
ஏன்டா ஏற்கனவே கையை ஓட்டின பட்டப்பாடு வலி அதில் எனக்கு தான் தெரியும்.
பெரியவர்களே, நாங்கள் பொய் சொல்லி தான் நாடகம் நடத்த அவசியம் இல்லை. விழுந்தோடனே கை பெருசாக வீங்கிடுச்சு, வலி பொறுக்க முடியல. இருந்தாலும் அந்த நேரத்தில் நாடகம் நிறுத்த முடியாது. அந்த வலி பொறுத்து நாடகம் நடிச்சிட்டாச்சு. அன்னைக்கு மறுநாள் சென்னை எம்ஜிஆர் நகர் நாடகம். அங்கே போலீஸ் பர்மிஷன் ஐயா, நாடகம் ஏழு மணிலாம் ஆரம்பிச்சு பன்னெண்டு மணிலாம் முடிச்சிருங்க, அதனால இங்கேயே வந்து தங்கிடுங்க சொன்னதுனால இந்த தம்பியை திண்டிவனத்தில் இறக்கிட்டு நாங்கள் நேராக சென்னைக்கு போயிட்டோம். சென்னைக்கு போயிட்டு எங்கள் மனசு ரொம்ப பதச்சு போச்சு. ஏன்னா பத்தி செல்ல முடியல.
ஏன்னா தூக்கம் வந்தா
பாவம் ஆறு மாசம் கட்டுக்கட்டி எவ்வளோ கஷ்டப்பட்ட தெரியுமா?
பத்துன்னு
ஒரே கையில கவினி அதே
பரவாயில்லப்பா, நம்மளை பத்தி நம்ம பெருமையா சொல்றாரு. அவர் என்ன மட்டும் கேட்டு உங்களுக்கு யாருன்னா கேட்டாங்களா? ஒரே கால் சாப்பிடு, ஒரே
மூணாவது கை மச்சிக்கின்னு வந்தா.
இவன் வராம இருந்தா அவர் சொல்லுவாரா?
அவரு.
எப்படி பார்த்துக்கிறான்?